அதுக்கு இங்க உட்கார வச்சு 100 வருஷம் பாடம் நடத்தினா சிங்கங்கள்லாம் சேர்ந்து ஏசியை கண்டுபிடிக்காது. இது டபுள் மாதிரியா கெட்டணும் சிங்கத்துக்கு ப்ரொஜெக்ட் கொடுத்தா ரொம்ப வீரமான சிங்கங்களே நீ தான் கெட்டணும், அதுக்கு கெட்ட இயலாது. ஏன்னா அதுக்கு அறிவு சம்பந்தப்படாது. உன் கண்ணுக்கு அறிவுக்கும் சம்பந்தம் இருக்கு, உன் காதுக்கு அறிவுக்கும் சம்பந்தம் இருக்குது. நீ அந்த அறிவு சம்பந்தப்படாம சும்மாவே மேலோட்டமா பார்த்துட்டு வெறுமனே உனக்கு அந்த ஃபீலிங் வரலண்டா, எஜமானன் மேல இருக்க அந்த ஃபீலிங் வரலண்டா, பல்ஹும் அவலண்டா, கேவலண்டா, நீ கால்நடையை விட மோசம். அதுக்கு அறிவு இல்ல, அறிவு தந்த நீ அந்த லெவல்ல கூட இல்ல, அதை விட கேவலம். இத மாதிரி சில மிருகத்தை எடுத்து எல்லாம் பேசுவோம். நிறைய அதாவது சிலந்திகள் இப்படி நீங்க பார்க்கலாம். இப்போ ஒரு மிருகத்தை எடுக்கிறான், ஆதி ஆத்து அதிவேகமா ஓடுற குதிரைகள் எடுத்து போட்டு சொல்றான், மூரி ஆத்தி கதஹா, அதாவது வேகமா கடந்து போகக்கூடிய அந்த குதிரைகளை பொறுத்தளவுல அந்த குதிரைகள் அந்த கடுமையா தூசுகளை கிளப்பிட்டு கடந்து போகும், வேகமா போகுமா இல்லையா? அந்த வேகத்தை சொல்ற மூரியா. அப்படி கடந்து வேகமா போகக்கூடிய அந்த குதிரைகள் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சத்தியம் பண்ணுகிறான். ஃபல் முகீராத்தி சுபஹா, அதாவது சுபகு நேரத்தில் பாயக்கூடிய குதிரைகள் மீது சத்தியம் பண்றான். சுபகு நேரம் அதிகாலை நேரத்தில் பாயிர குதிரை. என்ன அதிகாலை நேரத்தில் பாயிரண்டா? எதிரி முன்னாடி நின்றா டைம் அதிகாலை ஆனா கொஞ்சம் தூங்க தர மாட்டீங்களா? நேத்து நைட் தான் வந்திருந்தோம், என்ன ஓட்டம் ஓடிட்டு வர்றோம், சிரியாவிலிருந்து வந்திருக்கிறோம். சிரியாவிலிருந்து அந்த நாள் ட்ரக்ல போக மாட்டாங்க, ஒரு ஊரை நாடை கடந்து போறதுக்கு இந்த குதிரையை பயன்படுத்துவாங்க. வேகமா போகணும், இல்லைன்னா ஒட்டகம். வேகமா போறோம்னா குதிரை தான் புடிச்சு ஏறினா வேகமா குதிரை ஓடும். அந்த குதிரைகள்ல ஏறி சவாரி செஞ்சா அதுக்கு நைட்டு பகல் இல்லாம ஓட்டும். புடிச்சு ஓடி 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 எதுவுமே இல்லாத பாலைவனத்துல கடந்து போய் ஊரு வந்து சேரும். அவ்வளவு வேகமா போறேன்னா அது ஒரு மிருகம் தான். அந்த மிருகத்துக்கு சுபோக்கு எழுப்பாட்டி எப்பா எதிரி வந்துட்டான்டா, முகைராத்தி சுபஹா, அந்த நேரத்தில் என்ன பண்ணுமெண்டா பாஞ்சு குதிச்சு சுபகு நேரத்தில் எதிரியை தாக்க வரும். நான் கொஞ்சம் தூங்குறேன், என்னால இன்றைக்கு எலும்ப ஏலாதுன்னு குதிரை சொன்னார். முகீராத்தி சுபஹா ஃபஅஸர்ன பிஹி நக்கா, அதாவது என்ன நடக்கும் என்று சொன்னா அந்த நக்கா தூசிகள் புல்லட்டுகள் பறக்கிற வேகத்துல அது போகக்கூடிய அந்த குதிரை திரும்ப அதை அல்லாஹ் ஒரு பிக்சரை கொண்டு வர்றான். அப்படி போற நேரம் எல்லா இடத்துலையும் புழுதி அப்படியே அடர்ந்து பறந்து நிற்கும். அந்த அளவுக்கு வேகமா போகும். அந்த விஷயத்தை அல்லாஹ் எடுத்து காட்டுறான். ரத்த அதாவது என்ன நடக்கும்? அந்த கால்கள்ல இருந்து இது வரும், தீப்பொறி வரும். அதெல்லாம் அல்லாஹ் ஒரு பிக்சரா கொண்டு வந்து காட்டுறான். எப்படி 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 சொல்லி போட்டு அல்லாஹ் சொல்றான், ஃபவசத்ன பிஹி ஜம்ஆ. என்னாகும்? அந்த படைகளுக்கு வசத்தை ஃபவசத்ன நடு, அதாவது மத்தியில போய் படைகள் நிக்கிற நேரம் மத்தியில கொண்டு போய் எல்லாம் கத்தியோடு நிப்பான் வாளோட, அதுக்கு நடுவுல போந்து போய் குதிரை ஃபைட் பண்ணும் என்று சொல்லி போட்டு, இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத், நிச்சயமாக மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக நிற்கிறான் என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப என்ன உங்களுக்கு விளங்குது? இது அவ்வளவு என்ன சொன்னது? குதிரைக்கு நீங்க என்ன பெருசா செஞ்சிட்டீங்க? குதிரை எஜமானனுக்கு நன்றி உள்ள ஒரு மிருகம். நாய் நன்றி உள்ள மிருகம்னு சொல்லுவாங்களே இல்லையா? நாயை பொறுத்தளவுல சாப்பாடு போட்டா அது வந்து நன்றி செலுத்தணும். குதிரை எந்த அளவுக்கு எஜமானுக்கு நன்றி என்றா, சுபகானா நான் தூங்க மாட்டேன் எஜமானன், நீ இப்ப கூப்பிட்டா நான் ரெடி. உனக்கு சுபகு ஞாபகம் வந்துச்சா? இவ்வளவு அருட்கொடைகளை தர நீ இப்ப சாதாரண தூங்கிட்ட. உன் ரப்போட பேசுற நேரம், அவனுக்கு சொன்ன நேரம் வருகிற நேரம், நீ தூக்கத்தில் அதை கடந்து போகிறாய் என்றா நீ குதிரையை பாரு கொஞ்சம். ஏன்னா அந்த காலத்துல அவங்க வளர்க்கிற மிருகத்தை வச்சுதான் எஜமானன், குதிரை, அந்த மிருகம் அடிமை. அந்த அடிமை எப்படியெல்லாம் நடக்குது, ஒரு இடத்துல அதுல உசுரையே கொடுக்க ரெடியாகுது. நீ என்ன பெருசா செஞ்சுட்ட? அதுக்கு என்ன கல்யாணம் முடிச்சா வச்சீங்க? ஏதாவது சொத்து செல்வம் வாங்கி கொடுத்தீங்களா? சாப்பாடு போட்டீங்க. போட்ட சாப்பாடுக்கு எதிரி முன்னாடி என்ற உடனே அந்த எதிரிட்ட பாஞ்சி உன்னையும் கொண்டு போய் அந்த எதிரிய நடுவுல நுழைறதுக்கு தான் அப்படி சொல்றது. நடுவுல போய் நுழைஞ்சா அதோட உயிருக்கு எவ்வளவு ஆபத்து, அது எவ்வளவு உனக்கு நன்றியா நிக்குது பாத்தியா? அது எப்படி எல்லாம் நிக்குது, அதுல வேகம், அதோட ஸ்பீடு, அதோட பவர் எப்படி, அந்த பவரை அந்த அளவுக்கு பவரோட தீப்பொறியை கிளப்பிட்டு அல்லாஹ் சொல்றானே, பல் மூரியாத்து கதஹான்றான். அவ்வளவு தீப்பொறியை கிளப்பிட்டு போகக்கூடிய அந்த குதிரைகள், அந்த குதிரைகள் அதையெல்லாம் காட்டி போட்டு அல்லாஹ் கேட்கிறான், இன்னல் இன்சான் ரப்பிஹி லகனூத், மனிதன் தன்னுடைய ரப்புக்கு நன்றி கெட்டு நடக்கிறான். வ இன்னஹு அலா ஸாலிக லஷஹீத், அதுக்கு அவன் தான் சாட்சி. யார்ட்டையும் போய் கேட்க தேவையில்லை. நன்றி கெட்டவன் என்பதற்கு வேற யார்ட்டையும் போய் கேட்காதீங்க, அதுக்கு அவனே சாட்சி. வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத். அல்லாஹ் சொல்றான், ஏன் தெரியுமா? ரொம்ப பெரிய பேராசை அவனுக்கு. ஏன் அவன் நன்றி கெட்டு நடந்தான் தெரியுமா? அவன் கல்புல ஹைர், ஹைரண்டா ஹைரண்டா நலவு. இந்த இடத்துல ஹைரண்டா என்னது? அல்லாஹ் குர்ஆன்ல ஹைர் ஹைரன்னு சில இடத்துல சொத்தை சொல்லுவான். வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத். இந்த ஹைருக்கு சொத்து செல்வத்துக்கு அவன் கடுமையா கடுமையா விரும்புறான். அவனுடைய விருப்பம் கடுமையாக இருக்கிறது சொத்து செல்வத்துல. அல்லாஹ்வுடைய பக்கத்துல அவனுடைய விருப்பம் கம்மியா நிற்கும். சொத்து வேணுமா ரப்புட அன்பு வேணுமான்னு கேட்டான். அவன் சொத்தின் பக்கம் போனான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அதனால் கவனமாக புரிந்து கொள்ளுங்கள் இந்த பாயிண்ட.
தீன் நமக்குள் நுழைந்தால், தீன் நமக்குள் நுழைந்தால் இந்த மாற்றம் அப்படியே நடந்தது. சொத்தா ரப்பான்னு கேட்டீங்கன்னா ரப்பு. இந்த ஆன்சர் எப்ப வருகுதோ அப்ப நாம் நன்றி உள்ள அடியார். உங்களுக்கு தெரியும், பொதுவாக நீங்க வரலாறு புரட்டி பார்த்தீங்கன்னா வரலாறில் மிகவுமே இந்த நாம படிச்ச வரலாறுகள் இந்த அளவு வறுமையை நான் உலகத்துல படிச்சதே இல்லை. அபூ ஹுரைரா அவர்கள் சொல்றாங்க, இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பிறகு கொஞ்ச காலம் தான் ரசூல்லா இருக்கிற டைம்ல அவங்க இருந்தாங்க. அந்த கொஞ்ச காலமே ரசூல்லா பக்கத்துல நிக்கிறதுன்னு கடுமையான வறுமை. நான் சில வேளை அப்படியே மூக்குப்புற பிறண்டுருவான்றாங்க, அவ்வளவு பசி வயிற்றை கொண்டு போய் அழுத்துவன் என்றாங்க. அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கு எனக்கு. செல்ல ஒரு நாள் புகார்ல வர செய்தி, நான் அப்படி மயங்கி விழுந்துட்டேன். சின்ன பிள்ளைகள் என் மேல ஏறி குதிக்குது. அந்த பிள்ளைகள் என்னமோ மென்டல் பைத்தியத்துக்கு மேல குதிப்பாங்க, அது மாதிரி என் மேல ஏறி குதிக்குது, எனக்கு தெரியுது. நான் பசி மயக்கத்துல கீழே விழுந்துட்டேன். இந்த அளவுக்கு பசி வேதனையில் அவர் நின்றார். நிறைய செய்திகளை நீங்க பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஆள் சஹாபாக்களை பொறுத்தல ரொம்ப பட்டினி கட்டமையா. நீங்க ரமலான்ல ஒரு ஈச்சப்பழம் அல்லது அரை ஈச்சப்பழத்தை சாப்பிட்டு நோன்பு திறந்தவங்க சொல்லுங்க பாப்போம். ஏதாவது ஈச்சப்பழம் சாப்பிட வேணாம்னு டாக்டர் சொன்னா அப்படி சாப்பிட்டு இருப்பீங்க. எங்களுக்கு இங்க ஈச்சப்பழமே இல்லை. ஆனா 7 8 10 அடிச்சுதான் நோன்பு திறப்போம். வல்லாஹி ஈச்சப்பழம் விளைகிற இடத்துல இருந்த சஹாபாக்கள் அஹ்லு சுஃபாக்கள் ஈச்சப்பழத்தை பங்கு போட்டு சாப்பிட்டது நிஜமா உண்மை. ஒரு துண்டை எடுத்து பிஸ்மில்லாண்டு போதும் என்றாங்க. அந்த மாதிரி ஒரு வறுமை. இவங்க கையில பணத்தை கொடுத்தா என்ன ஆகும்? இவங்க கையில பணத்தை கொடுத்தா என்ன ஆகும்? அல்லாஹ் ரெண்டையும் கொண்டாங்க. வறுமையில உச்சகட்டம். பெருமானார் உரை நிகழ்த்துவாங்க, ஓடுவாங்க சந்தையில, கை நிறைய ஈச்சப்பழத்தை சம்பாதிச்சு யார சொல்லலாம், இதான் எங்களால முடிகிறது யார சொல்லலாம். அவங்க கொடுத்ததெல்லாம் பார்த்தோம்னா எங்களால நினைச்சே பார்க்க இயலாது, நினைச்சே பார்க்க இயலாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஆச்சரியமான வரலாறுகள். அதை அப்படியே வச்சுட்டு இந்த பக்கம் கொஞ்சம் விரட்டிடுவோம். அவர்களுக்கு அல்லாஹ் இன்னொரு காலத்தை கொடுக்கிறான். என்னை பொறுத்தல்ல இந்த அளவு பணத்தை உலகம் இவ்வளவு வேகமா கண்டே இருக்காது. என்னை பொறுத்தல ஆக வறுமையானவர்களும் சஹாபாக்கள், உலகத்தில் நெஜ பணக்காரர்களும் சஹாபாக்கள். ஏன் ரசூலுல்லாஹ் மௌத்தாகி 20 இயர்ஸ் ஆகல? நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், ஜஸ்ட் ஒரு 20 வருஷத்துல உங்களை என்ன செய்யலாம்? எத்தனை ஏக்கர் வாங்கி போடுவீங்க? எத்தனை பில்டிங் கட்டுவீங்க? என்னெல்லாம் பண்ணுவீங்க? அஹ்ஸாப்ல கல்ல கெட்டிட்டு சொன்னாங்க ரசூலுல்லாஹ், ஷாமுடைய செந்நிறை கோட்டை தெரியுது, பைத்துல் அபியல் பாரசீகத்துடைய வெள்ள மாளிகை அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு கொடுக்கிறான், அவருடைய கருவூலத்தை கொடுக்கிறான். ரசூலுல்லாஹ் மௌத்தாகி அபூபக்கர் 2 வருஷம் ஆட்சி செஞ்சு.